சென்னை நகரின் புண்ணிய பூமியான மயிலாப்பூரில் அமைந்துள்ள அருள்மிகு அமிர்தவல்லி தாயார் சமேத ஸ்ரீ மாதவ பெருமாள் ஆலயம் பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். இவ்வாலயமானது மகாலட்சுமி தாயார் அவதரித்த ஸ்தலம், முதல் 3 ஆழ்வார்களில் ஒருவரான பேய்யாழ்வார் அவதரித்த ஸ்தலம், பிருகு முனிவர் தவமிருந்த இடம் என பல்வேறு சிறப்புகளை பெற்றுள்ளது. சுமார் 1200 ஆண்டுகள் பழமையானதும் பிரதானமானதும் ஆகும். ஒருமுறை திருமாலின் சாந்த குணத்தை சோதிக்க பிருகு முனிவர் அவரது மார்பில் எட்டி உதைக்கச் சென்றார். இதனால் திருமாலின் மார்பில் குடிகொண்டிருக்கும் மகாலட்சுமி தாயார் கோபம் கொண்டு திருமாலிடம் கோபித்துக் கொண்டு சென்று விட்டார். தனது தவறை உணர்ந்த பிருகு முனிவர் பிராயச்சித்தம் வேண்டி மகாலட்சுமி தாயார் தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என அவரை நோக்கி தவம் இருந்தார். அவ்வாறு அவர் தவம் இருந்த தலம்தான் இந்த ஸ்தலம். அவரது வேண்டுதலின்படி மகாலட்சுமி தாயார் இங்குள்ள சந்தான புஷ்கரணியில் ஒரு மாசி மக தினத்தில் குழந்தையாக அவதரித்தார். அமுதம் கிடைத்த பாற்கடலில் இருந்து தோன்றியதால் இந்த தேவிக்கு அமிர்தவல்லி என பெயரிட்டு வளர்த்தார். பிறகு அவர் திருமண வயதை எட்டியதும் அவரை வந்து மணந்து கொள்ளும்படி திருமாலை நோக்கி வேண்டினார். திருமாலும் கல்யாண மாதவராக அவதரித்து அமிர்தவல்லி தாயாரை மணம் புரிந்து கொண்டார். பிறகு பிருகு முனிவரின் வேண்டுதலின்படி இங்கு கல்யாண மாதவராக தேவியுடன் எழுந்தருளினார். இத்திருக்கோயில் இப்போது இருக்கும் இடத்தில்தான் பிருகு முனிவர் ஆசிரமம் அமைந்திருந்தது. பிருகு முனிவரின் ஆசிரமத்தில் அமைந்திருந்த திருக்குளம்தான் இந்த சந்தான புஷ்கரணி. மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் பௌர்ணமியில் சகல தீர்த்தங்களும் இத்திருக்குளத்தில் வந்தடைவதாகவும், அப்பொழுது இத்திருக்குளத்தில் நீராடி அருள்மிகு அமிர்தவல்லி தாயார் சமேத மாதவ பெருமாளை வழிபட்டால் புத்திர பேரும் சகல செல்வங்களும் கிட்டும் என பிரம்மாண்ட புராணத்திலும் மயூரபுரி மகோத்மியத்திலும் கூறப்பட்டுள்ளது. ஒருமுறை ஸ்ரீ ராமானுஜர் பெருமாள் ஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்றார். அவ்வாறு அவர் கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரம் என்ற ஆலயத்திற்கு சென்ற பொழுது அங்கிருந்த உற்சவமூர்த்தியான சம்பத் குமாரரை காண முடியவில்லை. டெல்லியை ஆண்ட மன்னர் அவரது மகள் பிபி நாச்சியார் அவர்களது விருப்பத்திற்கிணங்க அந்த உற்சவரை டெல்லி கொண்டு சென்றிருப்பதை அறிந்தார். பின்னர் டெல்லி சென்ற ராமானுஜர் பெருமாளிடம் அந்த சிலை திரும்ப கிடைக்க வேண்டும் என முறையிட்டார். பின்னர் அந்த சிலை அவரது மடியில் வந்தது. பின்னர் அந்த சிலையை திருநாராயணபுரம் கொண்டு வந்து மறு பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இவரை வேண்டிக்கொள்ள செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. எனவே இவருக்கு செல்வ பிள்ளை என்ற பெயரும் உண்டு. இந்த நிகழ்வு பங்குனி மாத 10 நாட்கள் விழாவில் ராமானுஜர் மடியில் சம்பத்குமாரர் அமரும் வைபவம் சிறப்பாக இந்த ஆலயத்தில் நடக்கின்றன.
பிருகுமுனிவரின் ஆசிரமத்தில் தென்கிழக்கு மூலையில் அமைந்துள்ள மணிக்கிரைவம் எனும் கிணற்றில் முதல் மூன்று ஆழ்வார்களில் ஒருவரான பேய்யாழ்வார் பெருமாளின் நந்தகம் எனும் வாளின் அம்சமாக அவதரித்தார் என்றும் அவர் இம்மாதவ பெருமாளை பூஜித்தார் என்றும் மயூரபுரி மகோத்மியம் எனும் நூலில் கூறப்பட்டுள்ளது. சில ஆழ்வார்கள் திருமாலின் கையிலுள்ள 5 ஆயுதங்களில் ஒன்றின் அம்சமாக பிறந்தவர்கள் என்று வைணவம் நம்புகிறது. இதன்படி பேய்யாழ்வார் நந்தகம் எனப்படும் வாளின் அம்சமாக பிறந்தவர் என்று நம்புகின்றனர். இவர் திருமாலிடம் ஆழ்ந்த அன்புடையவர். இவருடைய பக்தி வைராக்கியத்தால் இவர் செய்த செயல்கள் சராசரி மனிதரினும் வேறுபட்டவராக இவரை காட்டின. தம்மை மறந்த நிலையில் பேய் பிடித்தவர் போல இவர் திருமாலை வணங்கினார். இவருடைய இந்த செயல்களால் இவர் பேய்யாழ்வார் என பெயர் பெற்றார். ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தின் போது 10 நாள் உற்சவம் நடக்கின்றது. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேய்யாழ்வார் ஆகிய மூவரையும் ஒரே இடத்தில் பெருமாள் அருளினார். இந்த நிகழ்வு திருக்கோவிலூர் வைபவம் என்ற பெயரில் நடக்கின்றது. அது என்ன திருக்கோவிலூர் வைபவம் என பார்க்கலாம். பேய்யாழ்வார், பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் எனும் 3 ஆழ்வார்களும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள் ஆவார்கள். இவர்கள் ஒருவரை ஒருவர் அறியாமல் வெவ்வேறு இடங்களில் தனித்தனியே இறை வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தனர். மூவரும் எதேச்சையாக திருக்கோவிலூருக்கு ஒரே நேரத்தில் யாத்திரை மேற்கொண்டனர். இதனால் அந்த ஊரில் மிகப்பெரிய மழை பெய்தது. மூவரும் மழைக்கு ஒதுங்குவதற்காக ஒரு சிறிய குடிசைக்குள் புக அந்த இடத்தில் ஒருவர் படுக்கலாம் அல்லது இருவர் அமரலாம் அல்லது மூவர் நிற்கலாம் எனும் அளவில் இருந்தது. இம்மூவரும் அங்கு சிறிது நேரம் நின்று கொண்டிருக்க இவர்களுக்கு விளையாட்டு காட்ட நினைத்த இறைவன் நான்காவதாக இருந்து இருளில் நெருக்கத்தை உண்டு பண்ணினார். அங்கோ கும்மிருட்டு. நெருக்கத்திற்கான காரணம் புரியவில்லை. பொய்கை ஆழ்வார் பூமி என்கிற அகலில் கடல் நீரை நெய்யாக கொண்டு சூரியனை விளக்காக ஏற்றினார். பூதத்தாழ்வார் அன்பாகிய அகலில் ஆர்வத்தை நெய்யாக கொண்டு சிந்தையாகிய திரியில் ஞான விளக்கை ஏற்றினார். இவ்விரண்டின் ஒளியால் நெருக்கத்திற்கு காரணமான இறைவனை கண்டனர். பின் மூவரும் பெருமாளின் திருவிளையாடலில் நெகிழ்ந்தனர். இந்த நிகழ்வின் உட்பொருள் என்னவென்றால், பொய்கை ஆழ்வாரின் செயல் புற இருளை நீக்கியது, பூதத்தாழ்வாரின் செயல் அக இருளை நீக்கியது. அக இருள் புற இருள் இவ்விரண்டையும் நீக்கினால் இறைவனை காணலாம் என்பதே ஆகும். இந்த சம்பவமே திருக்கோவிலூர் வைபவம் என்ற பெயரில் இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. பேய்யாழ்வார் கிணற்றில் அவதரித்த நிகழ்ச்சியும் திருமழிசை ஆழ்வார் பேயாழ்வாரிடம் சிஷ்யராக இருந்து உபதேசம் பெற்ற நிகழ்ச்சியும் உற்சவத்தின் போது நடக்கின்றது. 4000 திவ்ய பிரபந்தங்கள் எனப்படும் வைணவ நூல்களின் தொகுப்பில் உள்ள மூன்றாம் திருவந்தாதியை பாடியவர் இவர் ஆவார். இது 100 வெண்பாக்களை கொண்டது. அதே போல முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வாருடையது, இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வாருடையது.
இவ்வாலயத்தில் மூலவராக கல்யாண மாதவர் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி சமேதமாக அருள்பாலிக்கின்றார். இந்த நிலை அனந்த நிலை என அழைக்கப்படுகிறது. வலப்புறம் அமிர்தவல்லி தாயாருக்கு தனி சன்னதியும் இடப்புறம் ஆண்டாள் அம்மனுக்கு தனி சன்னதியும் அமைந்துள்ளது. அதே போல பூவராகவர், கோதண்டராமர், சீதாதேவி மற்றும் லக்ஷ்மணருக்கு தனி சன்னதியும் அமைந்துள்ளது. பால ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி உள்ளது. மூலவருக்கு அருகில் சேனை முதலியார், பேய்யாழ்வார், பொய்கை ஆழ்வார், ராமானுஜர், பூதத்தாழ்வார் மற்றும் மணவாள மாமுனிகள் ஆகியோருக்கு தனி சன்னதிகள் அமைந்துள்ளது. ஒருமுறை வேதவியாசர் நாரதரிடம் பூலோகத்தில் தோஷமில்லாத ஸ்தலம் எது என்று கேட்டபொழுது அவர் இந்த ஆலயத்தை காட்டினாராம். இந்த ஸ்தலம் கலிதோஷம் இல்லா ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியின் போது அதிகாலை இங்கு சொர்க்கவாசல் திறப்பு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. பக்தர்கள் திரளாக கலந்து மகிழ்கின்றார்கள். இவ்வாலயத்தின் தல விருட்சம் புன்னை, தல தீர்த்தம் சந்தான புஷ்கரணி. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையில். இக்கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாலயத்திற்கு சொந்தமான ஆன்மீக நூலகமும் வசந்த மண்டபம் என்கின்ற திருமண மண்டபமும் அருகில் உள்ளது. இந்த வசந்த மண்டபத்தின் ஒரு நாள் வாடகையாக 25,000 மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் வைகானசம் முறைப்படி பூஜைகள் செய்யப்படுகிறது. உற்சவர் தாமரை போன்ற மலர்ந்த முகத்துடன் காணப்படுகிறார். இதனால் இவர் அரவிந்த மாதவர் எனவும் அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தில் உள்ள மூலவர்களின் அழகும் உற்சவர்களின் அழகும் நம் மனதை கொள்ளை கொள்ளும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அதேபோல இந்த ஆலயத்தை நிர்வாகமும் அர்ச்சகர்களும் மிக சுத்தமாக பராமரிக்கின்றார்கள் என்பதனை இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். பல்வேறு பக்தர்கள் இவ்வாலயத்தில் வழிபட்டு திருமண தடைகள் நீங்க, குழந்தை பேறு பெற, மேலும் பல்வேறு வளங்கள் பெற இங்கு வந்து வணங்கி மகிழ்கின்றார்கள். இவ்வாலயமானது பிரசித்தி பெற்ற மயிலை அருள்மிகு முண்டகக்கண்ணியம்மன் ஆலயத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. ராயப்பேட்டை ஹைரோடில் வள்ளுவர் சிலை பேருந்து நிறுத்தத்தில் இருந்தும் சாந்தோம் நெடுஞ்சாலையில் ஆல் இந்தியா ரேடியோ பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த ஆலயம் நடக்கும் தொலைவில் அமைந்துள்ளது. பறக்கும் ரயிலில் பயணிப்பவர்கள் முண்டகக்கண்ணியம்மாள் ரயில் நிலையத்தில் இறங்க வேண்டும். நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் சென்று அருள்மிகு அமிர்தவல்லி தாயார் சமேத மாதவ பெருமாள் அருள் பெற்று வாருங்கள். ஓம் நமோ நாராயணாய.